Friends, welcome to Saipappy kitchen. Today என்ன லஞ்ச் மெனுன்னு பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். லஞ்சு சூடா சாதம் சாதங்க, அப்புறமா வண்டிக்கார சாம்பார். வண்டிக்கார சாம்பார் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். சவாரி சாம்பார்னு சொல்லுவாங்க. இதுக்கு நிறைய ஊரில் நிறைய பேர் உண்டு. எதனால் இந்த வண்டிக்கார சாம்பார் பேர் வந்து ஃபுல் வீடியோ என் சேனலில் போட்டிருக்கேன். இதுக்கு வெஜ்ஜு நான்வெஜ்ஜு எல்லா வறுவலும் அட்டகாசமாக இருக்கும். அப்புறமா நான் இன்னைக்கு வாழைக்காய் வறுத்து எடுத்து வச்சுருக்கேங்க. அப்புறமா கூட பக்கோடா பக்கோடா வச்சுருக்கேன். அப்புறமா இந்த சாம்பாருக்கு எங்கள் வீட்டில் எல்லாருக்கும் நெத்து தேங்காய் கடிச்சு சாப்பிட்டா ரொம்ப பிடிக்கும். அதனால் நெத்து தேங்காய் வச்சுருக்கேன். அப்புறமா இந்த சாம்பார் வச்சா ரசமும் தேவையில்ல, அதனால் நேற்று வச்ச ரசத்தோட விட்டுட்டேன். இவ்வளோதான் இன்னைக்கு என்னோட சிம்பிளான லஞ்சு. நாளைக்கு ஒரு சூப்பரான மெனுவோட உங்களை மீட் பண்ண. Okay, bye.